Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து இட்லி தட்டு இருந்தாலே போதும், பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப சாஃப்டான பிஸ்கட் வீட்டிலேயே செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு டம்ளர் அளவு சீனி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து மெஷரிங் கப் எதுவுமே யூஸ் பண்ணலை. இந்த டம்ளர் வச்சு தான் நான் எல்லாத்தையும் அளந்துக்க போகிறேன். நீங்கள் எந்த கப் எடுக்கிறீங்களோ அதே கப்பை வச்சு எல்லாத்தையுமே அளந்துக்கோங்க. இப்போ சீனியை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அடுத்து அதே டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்து வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து இதே டம்ளரில் வந்து 2 டம்ளர் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ அளந்து வச்ச கோதுமை மாவு வந்து இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கிறேன். ரொம்ப ஹார்டாக பிசையாமல் சாஃப்டாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து மாவு காணல கொஞ்சம் தண்ணியாகவே இருக்குது. இப்போ இது கூடவே ஒரு அரை கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். சில மாவு வந்து 2 கப் சேர்த்தாலே கரெக்டாகவே இருக்கும். சில மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இப்போ வந்து நான் வந்து 2.5 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். 1 கப் அளவு சீனி, 1 கப் அளவு எண்ணெய், 2.5 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். மாவு வந்து நமக்கு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ பிசைஞ்சு வச்ச மாவை வந்து நான் 2 பகுதியாக பிரிச்சுக்கிறேன். இப்போ எடுத்து வச்ச ஒரு பகுதி மாவில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு கோகோ பவுடர் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கிறேன். இப்போ மாவு வந்து குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி கோகோ பவுடர் சேர்த்த மாவையும் குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து பிஸ்கட்டை வந்து இட்லி தட்டில் தான் பேக் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து இட்லி தட்டில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிறேன். இதே மாதிரி நான் வந்து ஒரு தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு இதில் வந்து பட்டர் ஷீட் போட்டு வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பிஸ்கட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒவ்வொரு உருண்டையாக நான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன்.
இப்போ இதை வந்து நம்ம ஒன்றா சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி லைட்டாக நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு ஷேப் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை இட்லி தட்டில் வச்சிடுறேன். இந்த மாதிரி மாவை வந்து கையில் வச்சுட்டு லைட்டாக அழுத்திட்டு நமக்கு என்ன டிசைனில் வேணுமோ அந்த டிசைனில் வந்து பிஸ்கட் செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பிஸ்கட் செஞ்சாச்சு. இதை வந்து நம்ம பேக் பண்ண போகிறோம். பேக் பண்ணுறதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வந்து நம்ம வந்து இட்லி தட்டை வைக்க போகிறோம். இப்போ இதை வந்து ஒரு 15 நிமிஷம் பேக் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம வந்து சிம்பிளாகவும் டிசைன் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் அல்லது கத்தியை வச்சு இந்த மாதிரி நம்ம கோடு போட்டு சிம்பிளாக டிசைன் செஞ்சுக்கலாம். இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நமக்கு வந்து பிஸ்கட் வந்து பேக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு லைட்டாக நகர்த்தி பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி எடுக்க வந்துச்சுன்னா நமக்கு வந்து பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. பிஸ்கட்டை வந்து சூடோடு எடுக்கக்கூடாது, உடஞ்சிரும். பிஸ்கட் வந்து நல்லா ஆறின பிறகு தான் இட்லி தட்டிலேருந்து நம்ம எடுக்கணும். இதே மாதிரி நான் வந்து பட்டர் பேப்பர் போட்டு பேக் பண்ணி எடுத்திருக்கேன். பட்டர் பேப்பரில் வந்து பேக் பண்ணும்போது நம்ம வந்து ஈஸியாக எடுத்துடலாம். இட்லி தட்டில் பேக் பண்ணும்போது நம்ம வந்து ஆறின பிறகு தான் எடுக்கணும். இப்போ பிஸ்கட் நல்லா ஆறிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். பிஸ்கட் வந்து சூடாக இருக்கும்போது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வேகாத மாதிரியும் இருக்கும். நல்லா ஆறின பிறகு தான் நமக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து எல்லா பிஸ்கட்டையும் பேக் பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதான், நமக்கு வந்து பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கிறிஸ்பியாக இருக்கும்.
மைதா, பட்டர், பேக்கிங் பவுடர் இதெல்லாம் சேர்க்காம ரொம்ப ரொம்ப ஈஸியாக பிஸ்கட் செஞ்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.